தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமார் வெற்றி. வாஸ்து விஷயத்தில் மேற்கு பார்த்த வீடுகள், மேற்கு பார்த்த வீடுகள், மேற்கு பார்த்த வீடுகளில் ஒரு ஒரு சில இடங்களில் நம்முடைய மக்கள் தவறு செய்வார்கள். அந்த தவறுகள் இந்த வீடுகளை பாதிக்கக்கூடிய நிகழ்வுக்கு கொண்டு செல்லக்கூடாது. என்ன செய்ய வேண்டும்? மேற்கு பார்த்த வீடுகளில் சரியான முறையில் என்னை பொறுத்தளவில் இந்த இடத்துல வீடுகள் என்பது இந்த அமைப்பில் வரும், இந்த அமைப்பில் வரும். வீடுகள் என்பது இந்த அமைப்பில் வரும். இந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு கார் பார்க்கிங்காக அவங்க ஏற்பாடு செய்வாங்க. இந்த இடம் எப்பொழுதுமே பள்ளமாகி விடக்கூடாது. தென்மேற்கு படி வந்து வேணான்னு சொல்லுவாங்க, தென்மேற்கு பள்ளமாகிவிடும். ஆனால் இந்த படியை ஒரு சரியான அமைப்பில் நம்ம அமைக்கும் பொழுது யோகத்தை செய்கிற ஒரு படியாகத்தான் அந்த இடத்துல இருக்கும். இது பெட்ரூம், இது டாய்லெட். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த மேற்கு பகுதி இந்த இடத்துல நம்ம ஒரு கேட்டு வச்சுக்கலாம், இந்த இடத்துல ஒரு கேட்டு வச்சுக்கலாம். இது வீட்டின் வடக்கு பகுதி, இது கிழக்கு பகுதி, தெற்கு பகுதி, மேற்கு பகுதி. இந்த இடத்துல நம்ம காம்பவுண்ட் கேட்டு வைக்கிறோம், கேட் வைக்கிறோம், இங்கே ஒரு கேட்டு வச்சுக்குவோம். இந்த வீடுகளில் இதில் பண்ணக்கூடிய தாராளமாக இந்த தென்மேற்கு பகுதியில் படியை அமைத்துக் கொள்ளலாம், தவறு கிடையாது. இந்த போர்ட்டிகோ அமைப்பு மெயின் டோர் அப்படிங்கிற விஷயம் இங்கே இருக்கும். கிழக்கு பார்த்த வீட்டுக்கு, அதாவது மேற்கு பார்த்த வீட்டுக்கு கண்டிப்பாக எதிர்ப்புறத்தில் ஒரு கிழக்கு புறத்தில் ஒரு வாசல் வேண்டும், கண்டிப்பாக வேண்டும். அப்பொழுது இந்த இதில் நிறைய மக்கள் செய்யக்கூடிய விஷயம், இந்த கார் விடுவதற்காக இந்த பகுதியை வந்து பள்ளமாக ஏற்படுத்திக் கொள்வார்கள். இந்த பள்ளமாக ஏற்படுத்தும் பொழுது மிகுந்த ஒரு குற்றத்தை குற்ற கொடுத்துவிடும். ஏன்னா இந்த இடத்துல உயரமாக இந்த இடம் இருக்கும், இந்த இடம் தாழ்ந்து விடும். இதை விட இது உயரமாக இருக்கும், இதை விட இது உயரமாக இருக்கும். இது தவறு கிடையாது. இந்த இடம் தாழ்கிற பொழுது அந்த வாஸ்து டிராவலிங் என்று சொல்லக்கூடிய இந்த வாஸ்துவில் ஒரு திசை இறங்கிவிடும். ஒரு திசை இறங்கும் பொழுது அந்த திசை சார்ந்த விஷயத்தில் மூடல்கள், அது மூடம் அப்படின்னு கூட சொல்லுவோம். இது தாழ்ந்த தாழ்கிற பொழுது அந்த வாஸ்துவோட சரியான விஷயங்கள் ஒரு இல்லத்தில் ட்ராவல் செய்யாது அப்படின்னு சொல்லுவோம். இப்போ மேற்கு இறங்கும்போது, வடமேற்கு இறங்கும்போது அந்த வீட்டோட ஆண்களோட நிலை பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு சென்றுவிடும். ஆக இந்த இடம், இந்த இடத்துல தான் நம்ம ரேம்ப் அடிச்சுக்கணும். கார்கள் ஏறு, வாகனங்கள் ஏறுவது போல் இந்த உயரமும் இந்த உயரம் இந்த உயரமும் ஒரே லெவலில் இருக்கணும், ஒரே லெவலில் இருக்கணும். அப்போது வாசல் வந்து ஒரு தாண்டி செல்கிற ஒரு நிலவு அமைப்பை கீழே வந்து ஒரு கட்டையை கொடுத்து விட்டு தாண்டி செல்கிற அமைப்பாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எக்காரணம் கொண்டும் இந்த மேற்கு பார்த்த வீடுகளில் பள்ளம் என்பது கூடாது. இந்த தென்மேற்கு படி வந்து லோ சீலிங் அப்படின்னு சொல்லல, தென்மேற்கு மூலையில் உள்படி வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க வாஸ்துல இருக்கிறவங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை என்னுடைய அனுபவத்தில் வரலாம் அப்படின்னு சொல்லுவேன். என்ன காரணம் அப்படின்னா, இந்த படி என்பது முழுக்க முழுக்க காங்கிரீட் மோல்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பீப்புள் அந்த படியை அமைக்கக்கூடாது. நம்ம வந்து ஒரு ரெடிமேட் படி போல் அதை வந்து கொண்டு செல்ல வேண்டும். ரெடிமேட் படிங்கிறது நம்ம ஸ்ட்ரெச்சரில் பண்ணுறது தான். ம காங்கிரீட் கம்பி சிமெண்ட் ஜல்லிகள் கொண்டு செய்கிற படி தான். கூட ஒரு இரும்பு ஆங்கிள் இருக்கும். அந்த ஸ்ட்ரெச்சரல் அந்த படி வந்து ஒரு இரும்பு தண்டவாளத்தில் நின்றுட்டுருக்கும். ஒரு நீங்கள் வந்து கிரானைட் ஒட்டிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம், அதெல்லாம் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் இந்த படி வந்து ஒரு திறந்த அமைப்பான ஒரு படியாக நீங்கள் இந்த படியை மாற்றும்போது மிகுந்த, அதாவது கிழக்கு பார்த்த வீடு வடக்கு பார்த்த வீடு என்ன யோகத்தை செய்யுமோ அந்த யோகத்தை இந்த வீடு செய்யும். இந்த ரோட்டோட கிராவிட்டி, எம்டி கிராவிட்டியை முழுக்க முழுக்க இந்த படி உள்வாங்கி கொடும். உள்ளே இருக்கிற பெட்ரூம் ஒரு சேஃப்கார்டு, அது அரண்மனை போல் அரணுக்கு அரணாக அந்த படியும் மனையாக அந்த வீடும் செயல்படும். ஆக மேற்கு பார்த்த வீடுகளில் இந்த முறைகளை தான் அமைக்க வேண்டும். மேற்கு படி தாழ்ந்து விடும், தென்மேற்கில் படி உள்படி ஆகாது அப்படின்னு சொல்கிற கான்செப்டில் இது வந்து உள்படி தான். உள்படியோட அமைப்பு வேறு விதமாக மாற்றி அமைக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து சார்ந்த கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.